So hello everyone, welcome to Maths Corner. So இந்த ஒரு கிளாஸில் நம்மளுடைய வீடியோ கீழே கமெண்ட்ல கேட்டிருந்த ஒரு டவுட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்ப்போம். ஸோ ஒரு நிறுவனத்தில் 40 மென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை டேஸ் வேலை செய்கிறாங்க அப்படின்னா 150 நாள் வேலை செஞ்சாங்க அப்படின்னா எவ்வளோ ஒர்க்கை அவங்களால செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. 540 ஒர்க்கை 540 விசைப்பொறியை வந்து தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 75 நாளைக்கு பிறகு 180 தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஒப்பந்தத்தின்படி இன்னும் இந்த வேலை முடியறதுக்கு எத்தனை ஆட்கள் வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படணும்னு கேட்குறாங்க. அதே நேரத்துல வேலையை முடிக்கணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ 40 பேர் 150 நாள் வேலை செஞ்சு 540 வேலையை செஞ்சிருக்காங்க. இப்போ 75 நாளைக்கு அப்புறம் அதே 40 பேர் தான் இருக்காங்க. 75 நாளைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால 180 ப்ராடக்ட் தான் செஞ்சிருக்க முடியுது. இன்னும் அதே டேட்ல முடியணும் அப்படின்னா இன்னும் எவ்வளவு நாள்ல முடியணும்? 75 நாள்ல முடியணும். ஏன்னா மொத்தம் வந்து 150 நாட்கள்ங்க. அதுல 75 நாளைக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னும் 75 நாள்ல அந்த வேலையை முடிக்கணும். இன்னும் எவ்வளவு ப்ராடக்ட் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா ரைட் 540ல 180 போச்சு அப்படின்னா இன்னும் 360 ப்ராடக்டா செஞ்சிருக்கணும். அதுக்கு எவ்வளவு மென் தேவைங்கிறது கேள்வி. இந்த ஃபர்ஸ்ட் ஒன் கம்ப்ளீட் டேட்டாவா இருக்கு, அதுல இருந்து நம்ம எடுத்துக்கிறோம். 150 நாள்ல 75 நாள் செஞ்சுட்டாங்க, இன்னும் 75 நாள் இருக்குன்னு எடுத்துக்கிறோம். அடுத்து 540 வேலையில 180 வேலை செஞ்சுட்டாங்க, இன்னும் 360 வேலை இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம். ரைட், இதை M1 M2 மெத்தட்ல அப்ளை பண்ணிடலாமா? ரைட், M1 M2 கான்செப்ட்ல அப்ளை பண்ணோம் அப்படின்னா M1 into D1 divided by W1 equal to M2 into D2 divided by W2. அதே கான்செப்ட் கேள்விதாங்க. இப்போ 40 மென்னு 75 நாள்ல 180 வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்னா அப்போ எத்தனை மென், எக்ஸ் மென் 75 நாள்ல 360 வேலையை செய்யணும். ரெண்டு பக்கம் 75 இருக்கு, கேன்சல் பண்ணிடலாம். ரைட், அப்போ ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போனோம் அப்படின்னா ஸோ 40 into 360 divided by 180 equal to X. So 180 cancel பண்ணேன் அப்படின்னா ரெண்டு முறை, அப்போ எக்ஸோடைய வேல்யூ 80ன்னு கிடைக்குது. இப்போ 80ங்கிறது எக்ஸோடைய வேல்யூ, அதாவது 80 பேர் இருந்தாங்க அப்படின்னா தான் 75 நாள்ல 360 வேலையை செஞ்சு முடிச்சிருக்க முடியும். கேள்வியில கூடுதலாக எத்தனை ஆட்கள் தேவைன்னு கேட்கிறாங்க. ஆல்ரெடி 40 பேர் அங்க இருக்காங்க, இன்னும் ஒரு 40 பேர் சேர்ந்தா போதும், ஆன்சர் 40. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்குங்க கண்டிப்பா ஆப்ஷன்ல 80ங்கிறது இருக்கும், நீங்க தப்பு பண்ணிடக்கூடாது. உங்களால 80யை டைரக்டா கண்டுபிடிக்க முடியும், அது ஆப்ஷன்ல கண்டிப்பா இருக்கும், அதை மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலா எவ்வளவு பேர் இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்கறாங்க, 80 பேர் வேணுங்கிறது கரெக்ட். ஆல்ரெடி 40 பேர் இருக்காங்க, இன்னும் 40 பேர் எக்ஸ்ட்ரா வேணும். ரைட், ஸோ இந்த ஒரு கிளாஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா டவுட்கான கொஷினுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ ஃபர்தரா மற்றவங்க உங்களுக்கு யாருக்காவது மேக்ஸ்ல ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த ஒரு கொஷினை நம்மளுடைய வீடியோ கீழேயோ கம்யூனிட்டி டேப்லையோ கமெண்ட்ல போஸ்டா போடுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் நான் வீடியோவாக கொடுக்குறேன். Okay, thank you.